கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஐயா, என் ஜெபத்திற்கு ஏன் இன்னும் பதில் வரவில்லை? ஏன் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், தேவன் என் ஜெபத்தை கேட்டது போல் தெரியவில்லை? எனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் இன்னும் ஏன் தாமதிக்கிறது? இன்னும் ஏன் பல்வேறு காரியங்களை நான் விசுவாசிக்கிறேன் அல்லது ஜெபிக்கிறேன் அல்லது கர்த்தரிடத்திலே கேட்டுக்கொள்ளுகிறேன், பல நாட்களாய் கேட்டுக்கொள்ளுகிறேன், இன்னும் பதில் வந்த பாடில்லையே. ஏன் ஏன் என் ஜெபத்தை அல்லது கர்த்தர் எங்களை மறந்தாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ என்று ஒருவேளை நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு அற்புதமான காரியத்தை நாம் இன்று தியானிக்க வேண்டும், நிச்சயமாய் தியானிக்க வேண்டும். ஏனென்றால் அநேக முறை நாம் ஜெபிக்கிறோம், நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். நானும் உங்களை வேதத்தின்படியே என்கரேஜ் பண்ணுகிறேன், உற்சாகப்படுத்துகிறேன். அநேகர் ஏன் இன்னும் இது நடக்கவில்லை ஐயா, இன்னும் ஏன் எங்களுக்கு நாங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை? துன்பத்தில் இருக்கிறோம், உபத்திரவத்தில் இருக்கிறோம், உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டுண்டவர்களைப் போல இருக்கிறோம். இன்னும் எங்கள் வியாதி சுகமாகவில்லை. பனிரெண்டு வருடம் அல்ல, பதினான்கு வருடமாய் சென்று கொண்டிருக்கிறது. ஐயா, இன்னும் ஏன் என் குமாரத்தி சுகமடையாமற் போனாள்? இன்னும் என் என் குடும்பத்தில் உள்ள மாற்றங்கள் வரவில்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகள் இன்னும் பலிக்கவில்லையே ஏன் என்று கேட்டோமானால், இப்படியாக சொல்லுகிறார் பரிசுத்த பவுல் என்கிற அற்புதமான அப்போஸ்தலன். பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இருந்து வாசித்தீர்களானால், என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வேதத்தின் ரகசியங்களை, வேதத்தின் அருமையான தத்துவங்களை நாம் அறிந்து கொண்டோமே ஆனால், நிச்சயமாக விசுவாசத்தோடு தைரியமாய், ஐயா தைரியத்தோடு திட நம்பிக்கையாய் கர்த்தரிடத்தில் பொறுமையாய் காத்திருந்து அவர் நமக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்கள் அந்த வழிமுறைகளின்படி, தேவ சட்டங்களின்படி, நியதிகளின்படி நீங்கள் செல்லும் பொழுது ஒரு நாளும் நீங்கள் தோற்று போக முடியாது. ஒருவேளை காலம் தாமதமாகலாம், ஒருவேளை உங்கள் காரியங்கள் ஒருவேளை கேட்காதது போல் இருக்கலாம், கர்த்தர் அறிந்து கொள்ளாதது போல், கர்த்தர் செவி கொடுக்காதது போல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக விசுவாசத்தோடு நின்று நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் இல்லாமல் போகவே போகாது. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாய் போகாது. பவுலடியார் இப்படியாக சொல்லுகிறார். அதை அப்படியே ஒருவேளை நானும் சொல்லுகிறது போல, ஐயா தேவ வார்த்தை போல என் அன்பு சகோதர சகோதரிகள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இது நிச்சயமாய் தேவ வார்த்தை பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு அன்பு அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், எங்கள் போதகம், நன்றாக கவனியுங்கள், எங்கள் போதகம், எங்கள் பிரசங்கங்கள் வஞ்சகத்தினாலும் துர் ஆசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடம் உள்ளதுமாய் இருக்கவில்லை. ஐயா, ஏதோ ஏமாற்றுவதற்கு பேசுவது போல, ஏதோ ஜனங்களை பூஸ்ட் பண்ணுவதற்கு பேசுவது போல, ஏதோ தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் பேசுவது போல நாங்கள் பேசுவதில்லை. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உம் உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை, ஐயா எங்கள் இருதயங்களை, இதோ உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற அடியேனும் கூட நாங்கள் எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை. ஐயா, இச்சகமான அல்லது ஒருவேளை மனிதர்களை பிரியப்படுத்துகிற, மனிதர்களை ஆதாயப்படுத்துகிற, மனிதர்களை இஷ்டப்படுத்துகிற இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை. பொருளாசையுடையவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. ஆஹா, எத்தனை ஒரு அற்புதமான அப்போஸ்தலன் பாருங்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே. கர்த்தருக்காக கர்த்தரை துதிப்போம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பவுல் என்கிற அப்போஸ்தலனை கர்த்தர் கொடுத்ததற்காக. அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்கள், இன்னும் அவர் சொல்லுகிறார் தொடர்ந்து, உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல. ஓ மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான இருதயம் பாருங்கள். பால் கொடுக்கிற உங்களிடம் பட்சமாய் நடந்து கொண்டோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, காரணம் என்ன? பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல. எத்தனை இரக்கம், எத்தனை கிறிஸ்துவின் அன்பு மனதுருக்கம் பாருங்கள். நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து உங்கள் மேல் விருப்பமாயிருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல் தம்முடைய ராஜ்யத்திற்கும், அதாவது தேவனுடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் நீங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவருக்கும் புத்தியும் தேர்தலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள். ஐயா, அற்புதமான வார்த்தைகளை கேட்கிறோம். ஐயா, ஆசீர்வாதமான வசனங்களை, வாக்குத்தத்தங்களை கேட்கிறோம். ஐயா, எங்களை தேற்றுவது போல் இருக்கிறது. உங்கள் வார்த்தைகள் எல்லாம் எங்களை தேற்றுகிறது போல் இருக்கிறது. உங்கள் வார்த்தைகள் எல்லாம் எங்களை அள்ளி அணைத்துக் கொள்ளுவது போல் இருக்கிறது. எங்களுக்கு விடுதலையை, சுகத்தை, ரட்சிப்பை, ஆறுதலை, தேறுதலை தருகிறது. உங்கள் வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு ஜீவனாயிருக்கிறது. அது தேவ வார்த்தை. ஐயா, நீங்கள் கொடுக்கிற வார்த்தைகளினால் வாழுகிறோம் என்று சொல்லுகிற சகோதரிகள் இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை யாரோ சிலர், ஐயா இப்படியெல்லாம் எனக்கு நடக்கவில்லையே, இப்படியெல்லாம் எனக்கு இன்னும் தேற்றரவு வரவில்லையே, தேவத்திடம் இருந்து உதவி வரவில்லையே, இன்னும் நானும் கண்ணீரும் கண்மலையுமாயிருக்கிறேன், வியாதியும் வெறுப்புமாயிருக்கிறேன், துக்கமும் துயரமுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நன்றாக கவனியுங்கள். ஐயா, இந்த பிரசங்கத்தை மறுபடியும் பவுல் சொன்ன வார்த்தைகளை மறுபடியும் போட்டு கேளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நான் உங்களிடத்தில் ஒவ்வொருவருக்கும் புத்தியும் தேர்தலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்களே. பாருங்க, எப்படி ஒரு அற்புதமான ஒரு பிரசங்கம்.
எப்படி ஒரு அற்புதமாய் தேவ வார்த்தை அந்த மனிதன் உத்தமமாய் உறுதியாய் கொடுத்திருக்கிறான் பாருங்கள். ஐயா, உங்களிடத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். சிலர் ஒருவேளை இவங்க பாசாங்கா பேசுகிறார்களோ, மனிதர்களை மயக்கும் வண்ணமாய் பேசுகிறார்களோ, இல்லை, பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். ஐயா, நொந்து போன என் சகோதரிகள், தொலைந்து போன என் சகோதரிகள், இருட்டிலே, சிறையிலே, அல்லது கம்பிகளுக்குள்ளே, கண்ணிகளுக்குள்ளே, சங்கிலிகளுக்குள்ளே, அவமானங்களுக்குள்ளே சிக்குண்டு போன என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் இப்படித்தான் பேச முடியும். உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம் என்று சொல்லுகிறாரே. பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல உங்கள் மீது நாங்கள் வாஞ்சையாயிருந்து, வாஞ்சையாயிருந்து என்னையா செய்தீங்க? லட்ச லட்சம் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்தீங்களா? இல்ல, தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல், ஹல்லேலூயா, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு பாத்திரர்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை என்ன செய்தோம்? நாங்கள் அப்படியே தகப்பன் பிள்ளைக்கு புத்திமதி சொல்லுகிறது போல சொன்னோம் என்று பவுல் சொல்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள். ஓகே, இதெல்லாம் சரி, எப்படியா எங்களுக்கு வெற்றி வரும்? எப்படி எங்களுக்கு விடுதலை வரும்? ஐயோ, நாங்கள் இன்னும் இன்னும் அகப்பட்டு அல்லற்பட்டு கொண்டிருக்கிறோமே, எப்படி இதற்கு என்ன சொல்லுகிறீர்கள்? என்ன கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நாங்கள் சிலர் இப்படியா இன்னும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம், இன்னும் விடுதலையாகி வெளியே வரவில்லை. இன்னும் எங்களுக்கு அநேகர் விடுதலையாகி அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகர் நல்ல சாட்சிகளை சொன்னாலும் எங்களில் சிலர் இன்னும் அகப்பட்டிருக்கிறோமே, என்ன என்று கேட்டீங்கன்னா, ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது அடுத்த பதிமூன்றாம் வசனத்திலே. ஆகையால் நல்ல கவனிங்க என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதத்திலே எந்த எந்த பிராமிஸ், எந்த தீர்க்க தரிசனம் மகிமையான வாக்குத்தத்தங்களுக்கெல்லாம் சும்மா தானே வருகிறதில்லை. ஐயா, கிருபை நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு வரும், அல்லது சில வேளைகளிலே கிருபை உங்களுக்கு நீங்கள் எதையும் செய்யாமல் எப்படி இருந்தாலும் வரும். ஓகே, பட் எல்லாவற்றிற்கும் சில நிபந்தனைகள் இருக்கிறது. கர்த்தர் கற்பனைகளை வைத்திருக்கிறார், விதிமுறைகளை வைத்திருக்கிறார், திட்டங்களை வைத்திருக்கிறார். பாருங்கள், அவருடைய நீதி இருக்கிறது. அதன்படி நீங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். ஐயா, அவைகள் பாரமான யோசனைகள் அல்ல என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவைகள் பாரமான யோசனையும் அல்ல, அவைகள் கொடிதானவையும் அல்ல, அவைகள் மிகவும் லகுவாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை பாரத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்றார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்க ஐயா, கற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது என்ற கற்றுக்கொண்டீங்கன்னா, என்னுடைய கற்றுக்கொண்டதின்படி நடந்தீங்கன்னா, அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே இளைப்பாறுதல், உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அந்த இளைப்பாறுதல் எப்படி வரும்? ஐயா, சிக்கலில் அகப்பட்ட உங்கள் பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்கள்.
எங்கோ அகப்பட்டிருக்கிற உங்கள் மகள் மகன் நிச்சயமாய் விடுவிக்கப்படுவார்கள். அவர்கள் அடிமைத்தனம் யாரோ யார் வீட்டிலோ அடிமைத்தனத்திலே அகப்பட்டிருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிப்பார். அவர்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தரே திறப்பார். அவர்களுக்கு முன்பாக இருக்கிற பல்வேறு சூதுகள் சூனியங்களை எல்லாம் கர்த்தரே கிளியர் பண்ணுவார், மாற்றுவார். உங்களுக்கு உங்களை எல்லா சிக்கல் சிரமங்களிலும் இருந்து விடுவித்து உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். அது எப்போ நீ கேட்டீங்கன்னா, ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை நன்றாக கவனிங்கள். நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட பொழுது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல், ஏதோ ஒரு மனுஷர் இருந்து பேசிட்டு இருக்கிறாரு, முகத்தை கூட காட்ட மாட்டேங்கிறாரு நீ நினைச்சு கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே, எங்களால் கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட தேவ வசனத்தை நீங்கள் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே அது மெய்யாகவே தேவ வசனம்தான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அது மெய்யாகவே நாம் பிரசங்கிக்கிற தேவனுடைய வார்த்தைகளும் வசனங்களும் அது மெய்யாகவே தேவ வசனம்தான். அது யாருக்குள்ள வேலை செய்யும்? வசனத்திலே சொல்லுகிறார், விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. மைட்டி காட். கர்த்தருடைய வார்த்தை நல்லா கவனிங்க என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் பேசுகிறோம். அதை கேட்கிற நீங்கள் நிச்சயமாக அது தெய்வ வசனம்தான். இப்ப நான் ஏதாவது என்னுடைய கதையை அல்லது வேறு யாருடைய பாட்டி கதையாவது அல்லது பூர்வ கதையாவது விட்டேன்னா அதை நீங்கள் தேவ வசனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவ வசனத்தை வேதத்தில் இருந்து எடுத்து சொல்லுகிற, அதாவது லிவிங் வேர்ட், ஐயா உயிருள்ள ஜீவ வசனத்தை நாங்கள் சொல்லும் பொழுது அது தேவ வசனமாகவே நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உங்களுக்குள்ளே பலனும் செய்கிறது. அது என்னையா பலன்? அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிச்சயமாக நிறைவேற்றும். கர்த்தர் சொல்லுகிறார், என் வார்த்தைகள், நான் அனுப்பிய என் வார்த்தைகள், ஐயா யார் மூலமாக அனுப்பினேனோ அவைகளை என் பிள்ளைகள் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டால் அவைகள் வெறுமையாய் திரும்பாது, நான் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும். ஹல்லேலூயா. குப்பையில் இருக்கிற குப்பையில் இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறவர்களை போல இருக்கிறவர்கள் என்னை குப்பையில் இருந்து என் தேவன் எடுப்பார். ஐயா, எல்லாம் முடிந்து போன சூழ்நிலையில் இருக்கிறேன், எல்லாம் அழிந்து உருக்குலைந்து போன ஒரு அசிங்கமான சூழ்நிலையில் இருக்கிறேன், அல்லது சாம்பலாய் போன சூழ்நிலையில் இருக்கிறேன். என்னை என்ன எனக்கு கர்த்தர் என்ன செய்வார்? குப்பையில் இருந்து உன்னை, எளியவனாகிய உன்னை உன்னை எடுத்து அவர் புழுதியில் இருக்கிறது போல் இருக்கிற உன்னை அவர் சிறியவனாகிய உன்னையும் உன் பிள்ளைகளையும் அவர் எடுத்து உங்களை உயர்த்தி விடுவித்து பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைப்பேன்னு சொன்னா அது தேவ வார்த்தை அப்படியே நடக்கும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாய் சூனியம் செய்கிறவர்கள், மந்திரம் செய்கிறவர்கள், சதி செய்கிறவர்கள், எல்லா காரியங்களும் அது வாய்க்காதே போகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதே. ஆனால் நீங்கள் நம்ப வேண்டும். எத்தனை மோசமான சூழ்நிலை வந்தாலும், ஐயா வம்புகளும் வழக்குகளும் எனக்கு விரோதமாய் இருக்கிறது, திரளான ஜனங்கள் திரளான கூட்டமாய் எனக்கு விரோதமாய் கொக்கரிக்கிறார்கள் என்றாலும் நீங்கள் நம்ப வேண்டும். ஐயா இந்த கூட்டம் எல்லாம் என் தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல.
என் தேவனால் கூடவில்லை என்றால் அவர்கள் ஒரு நாளிலே என் பட்சமாய் வருவார்கள் என்று நீங்கள் நம்ப வேண்டும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொன்ன பிறகும், ஐயா மந்திரவாதம் வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, எங்க குடும்பத்துல சாபம் இருக்குது அல்லது என் மேல பாவம் இருக்குது, நீங்க எதையாவது போட்டு அலட்டி கொள்ளக்கூடாது. நீங்கள் நம்ப வேண்டும், நீங்கள் நம்ப வேண்டும். எங்களுக்கு விரோதமாக மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. நான் மெய்யான இஸ்ரவேலாய் இருக்கிறேன். ஐயா, தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிற எங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. நீங்கள் நம்ப வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக எத்தனை பெரிய ஆட்கள், எத்தனை பெரிய மனிதர்கள் அல்லது எத்தனை பலசாலிகள் நின்று கொக்கரித்தாலும் நீங்கள் நம்ப வேண்டும். ஓ, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும், உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் எங்களோட இருக்கிறவர் பெரியவர் என்று நீங்க நம்புனீங்கன்னா அது அப்படியே நடக்கும். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், அந்த பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரியை பார்த்து சொன்னது போலே, மகளே, நானோ அல்லது வேறு எந்த காரியமோ அல்ல, உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது என்று சொன்னது போலே, உங்கள் விசுவாசம் நிச்சயமாய் உங்கள் விசுவாசம் தேவனுடைய வார்த்தையின் பேரிலும் தேவன் பேரிலும் இருக்குமே ஆனால் அதுவே உங்களை ரட்சிக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னான், ஐயா ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாகி விடுவான். நானும் அதிகாரத்திற்கு மேற்பட்டவனாய் இருந்தும் நான் ஒருவனை வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான். ஏன் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் இதெல்லாம் நடக்காதா? ஒரு வார்த்தை நீர் சொன்னால் போதும், ஒரு வார்த்தை போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஆண்டவர் சொன்னாரு, நீ போகலாம். Mighty God, what a wonderful God, my dear people. நீ போகலாம், உன் உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவது. ஆய், இன்றைக்கு நீங்க எதை விசுவாசிக்கிறீர்களோ அதை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அவிசுவாசங்களையும் அந்த பொல்லாத பிசாசையும் அவன் காரியங்களையும் எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பாருங்க, அந்த அந்த மார்த்தாளும் மரியாளும், அந்த அம்மா சொன்னாங்க, மார்த்தா சொன்னாங்க, ஐயா என்ன கல்லறை பக்கத்துல இருந்து கல்லெல்லாம் புரட்ட சொல்றீங்களே, என் சகோதரன் மரித்து நாலு நாள் ஆகிவிட்டது, ஐயா நாருமே அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னார், நான் சொல்லவில்லையா உனக்கு, முன்பே சொல்லவில்லையா, நீ விசுவாசித்தால். ஐயா அப்படினால இப்படினால நான் வந்ததுனால ஆண்டவர் சொல்லல, நான் வந்துட்டேன்ல பிறகு என்ன அப்படி சொல்லல, தேவகுமாரனாகிய நான் வந்துட்டேன் அப்படி ஆண்டவர் சொல்லல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? இந்த அம்மா சொன்னாங்க, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. நமக்கே போட்டாங்க, சரியான சாவியை போட்டாங்க. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே நீ சொன்னதா உண்டு. கர்த்தர் உரத்த சத்தமிட்டு லாசரஸ், அதுவரை அமைதியா பார்த்துட்டு இருந்தவர், அதுவரை பேசிட்டு இருந்தவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு, லாசரஸ் கம் அவுட்.
கல்லறையை விட்டு வெளியே வா. ஐ, எத்தனை அற்புதமான கீ எங்க இருக்கு பாருங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த ஊமையும் செவிடுமான ஓ ஆவி பிடித்திருந்த இளைஞன் பாருங்க, எத்தனையோ பாடுகள் துக்கங்களுக்கு மத்தியிலே வந்த தகப்பனிடம் கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அது மனிதனுடைய வார்த்தை அல்ல, அது தேவனுடைய வார்த்தை. அது மெய்யாகவே தேவனுடைய வசனம்தான். விசுவாசிக்கிற எங்களுக்குள்ளே எங்கள் பிள்ளைகள் மீதும் எங்கள் மீதும் பலம் செய்யும் என்று நம்புங்கள். அது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே பலம் செய்யும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, பவுலடியார் தெசலோனிக்கேயர் சபைக்கு சொன்ன அற்புதமான வார்த்தைகள் எங்களுக்கு இன்று சொன்னது போல் இருக்கிறது. ஐயா, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளோடு உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. நீங்கள் இதுவரை ஒவ்வொரு நாளும் கொடுத்து வருகிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் எங்கள் ஆண்டவராம் இரட்சகரும் இயேசுவின் நாமத்தினாலே அவைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. இவைகள் எல்லாம் ஒன்றும் இச்சகமான வசனங்கள் அல்ல, இது பொருளாசை உள்ளவர்களா மாயம் பண்ணிய வசனங்கள் அல்ல, அல்லது இவைகளிலே ஏதோ ஏதோ மாயமோ தந்திரமோ அல்ல. இது விசுவாசிக்கிற எங்களுக்குள்ளே நிச்சயமாக பலன் செய்யும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஐயா, நீங்கள் அதிகாலை வேளையிலும் இரவு நடுஜாம வேளைகளிலும் கொடுக்கிற வார்த்தைகள் எல்லாம் தேவனுடைய வார்த்தை, மெய்யாகவே அவைகள் தேவனுடைய வார்த்தைகள் தான் என்று விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிற எங்களுக்குள்ளே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் இவை பலன் செய்யும் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அப்படியே எங்களை பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் இதுவரை பேசிய நல்ல வார்த்தைகளின்படியே எங்களை விடுவிப்பீர், எங்களை ரட்சிப்பீர், எங்களை பாதுகாப்பீர். நாங்கள் நிச்சயமாக புது பலன் அடைந்து நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எந்த இருட்டு சிறையில் இருந்தாலும் சரி, எங்கே அடைபட்டு இருந்தாலும் சரி, எந்த சங்கிலிகளுக்குள்ளும் இருப்பு தாழ்பாள்களுக்குள்ளும் வெண்கல கதவுகளுக்குள்ளும் ஓ நாங்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும் சரி, நாங்கள் உயர உயர விடுபட்டு உயர உயர ஐயா அந்த அந்த சிறைகளில் இருந்து, கட்டுகளில் இருந்து, சங்கிலிகளில் இருந்து நாங்கள் விடுபட்டு உயர உயர பறப்போம் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே நீர் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் அது பலிக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இறங்குவீராக, பாதுகாப்பீராக. இந்த ஊழியங்களுக்காக ஐயா, இந்த நிகழ்ச்சிக்காக கொடுத்து உதவுகிற பண உதவிகள் செய்கிற பிள்ளைகள் நிச்சயமாய் அவர்கள் நூறு மடங்காய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தொடர்ந்து ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் தாமே உம்முடைய திருக்கரத்தை நீட்டும்படியாய் பிள்ளைகளை தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் இவர்கள் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ளுகிற பெரிய பாக்கியம் உண்டாகட்டும். கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்துவீராக, பாதுகாப்பீராக. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். நல்ல வாயத்திறந்து சொல்லுங்க, ஆமேன். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.